மாத்தள பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் இந்த இருபத்தி ஏழு அந்த இன்சிடென்ட் இரவு எட்டு எட்டரை மணி இருக்குமா அவருடைய சகோதரி மூத்த தாத்தா கோல் எடுத்திருக்கிறார் மூன்று கோல் அவர் சொல்ற கோல் எடுக்க கொலையும் போன் கையில தான் இருந்துச்சு ஒரு திருமண பேச்சுவார்த்தையில நடந்த ஒரு மனக்குழப்பம் நடந்த ஒரு ஒரு மன கசப்பு தாத்தாவும் தம்பியும் கதைக்காம இருந்தாங்க காத்தர கோல் ஒரு டிப் ரிங் ஆகுது ரெண்டா டிப் ஆகுது மூணா டிப் ஆகுது மனசு சொல்லுது ஏனென்று எடுத்து பாரு ஆனா அவருடைய ஈகோ அவருடைய உள்ளத்துல இருந்து அந்த அந்த கெட்ட குணங்கள் அவருக்கு சொல்லுது இப்படி செஞ்சிட்டாவே நான் எதிர்பார்க்கல வாக்கு தந்துட்டு மாறிட்டாவே இவோட நானே பேசுற என்று தாத்தர கோல் அவரை அவாய்ட் பண்ணினாரு அந்த போன ஆன்சர் பண்ணல கொஞ்ச நேரம் போகுது பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி செய்திகள் பரவ ஆரம்பிக்குது கப்பலுக்கு வெள்ளமாம் கப்பலை தாண்டிட்டான் கப்பல சரியான சரியான குழப்பத்தில் இருக்குதான் இப்ப அடிக்கிறாரு தாத்தா என்ன தாத்தா கப்பலில் இருக்கிறான் இப்ப அடிக்கிறாரு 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 மூணு கோல் ஆன்சர் பண்ண இல்லாம போன தம்பி சொல்றாரு ஹதரத் கோல் போகுது இல்ல எனக்கு தெரியும் கவலை பொப்ளம் உள்ளம் இடம் கொடுக்குது இல்ல ஹதரத் அடிக்கே அடிச்சேன் அடிக்கேன் எண்பத்தி எட்டு கோல் என்று தெரிந்தும் ஒருவேளை போகாதா என்று அடிக்க ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் எந்த செய்தியும் இல்ல கஷ்டப்பட்டு ஹதரத் ஹதரத்துடைய நம்பரை தேடி எடுத்தோம் அவருக்கு கோல் அடிச்சோம் அவருக்கு கோல் அடிச்சு மிச்சம் கஷ்டத்தோட நாலு நாட்களுக்கு பின்னால எனது ஆத்தான ஈட்டி செல் எல்லாம் கொடுத்து இவங்களை பத்தி எந்த செய்தியும் இல்ல தேடி சொல்லேழுமா என்று சொல்லி ஒரு அவர் இருக்கும் ஹதரத் இந்த போன் நம்பருக்கு கோல் எடுத்தேனோ அந்த ஒரு கோல் வருது உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் ஏதோ தாத்தா வரப்போகுது அவர் எடுத்து சொன்னாரு பேசிக்கோங்க தாத்தட மூணாவது மகன் கோல் எடுத்தாரு எடுத்து சொன்னாரு மாமா எங்கட் கேட் லொக்காகிட்டு மாமா எங்களுக்கு வந்து கொள்ள இல்லாத நிலைமை ஆகிட்டு உன்னா தட்டுக்கு தண்ணி நிறைஞ்சிட்டு சொன்ன அந்த நேரத்தில்

உடன மாமா எனக்கு கபர் போட சொல்லி சொல்லுங்க வாப்பாட்டு சொன்னா பாபா அத சொல்லத்தான் உம்மா உனக்கு கோல் எடுத்தா உடனே கேட்டேன் மகன் சொன்ன பதில் என்னடா உன்னட ஜனாத அடக்கேன் பள்ளிக்கு வந்தோம் ஜனாத அடக்கிட்டோம் உனக்கு கோல் எடுக்க சொல்லி சொன்னாரு அது என்று சொன்னார் என்று ஏங்கி ஏங்கி அழுகிறார் கண்ணிமானவளே அவர் சொல்றாரு அதுல இதுக்கு பின்னால நான் வாழ்ந்து என்ன செய்ய என்னத்துக்கு கோபம் என்னத்துக்கு சட்டையும் சட்டையும் ஒருவேளை அன்றைக்கு நான் அதற்கு ஆட்சி பண்ணி இருந்தா

வாழ்க்கையை திருத்துங்க வாழ்க்கையை மாத்துங்க என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த அனர்த்தம் வந்ததோ என்னவோ என்று நினைக்கும் அளவுக்கு ஏராளமான சம்பவங்கள் கட்டியமாகும்